தந்திரா படம் பேர்லேயே ஒரு, அதாவது தந்திரமாக சொல்லலாம், மந்திரமாக சொல்லலாம், அதிலே கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். மந்திரம் தந்திரம் இல்லாத ஒரு இப்போ இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. சில விஷயங்களுக்காக சில மந்திரங்களும் இருக்குது. அதே நேரத்தில் சில தந்திரமான வாழ்க்கை, சில தந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அழகாக டைரக்டர் திரு வேதமணி அவர்கள், தயாரிப்பாளர் அவர் தான், டைரக்டர் அவர் தான். அருமையான ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. முக்கியமாக சொல்ல வேண்டியது படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃபும் ரொம்ப ரொம்ப டச். நம்ம இதே ஆர்ட் அந்த ஒரு படத்தோட ஒரு கனெக்ட் ஆகும் இல்லையா, அடுத்த சீன் என்ன நடக்கும்னு ஒரு திகிலும் கொடுக்குறாரு. நல்லது நடக்கணுமே நல்லவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நமக்கு ஒரு அந்த ஒரு தேடல், அந்த ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா சினிமாவோட கனெக்ஷன் அதுதானே. நம்ம ஃபீல் பண்ணிட்டு நம்மள மாதிரி ஒரு நல்லவங்க நல்லது நடக்கணும், கெட்டவன் அழியணும் அப்படின்னு எல்லாரும் எதார்த்தமாக நடக்கிற விஷயம் தான். அதுக்கு அழகாக கிளைமேக்ஸில் ஒரு வேர்டிங் சூப்பராக போடுவார். கெட்டது இல்லாமல் நல்லது இல்லை, நல்லது இல்லாமல் கெட்டது இல்லை, நானா நல்லது கண்டிப்பாக ஜெயிக்கும், கெட்டது ஜெயிக்காதுன்ற மாதிரி நான் முழுசாக சொல்லிட்டேன், சஸ்பென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். முக்கியமாக மந்திரங்கள், வேதம் அவர் டேரக்டர் பேர்லேயும் அது மாதிரி விஷயம் இருக்குது, அதை கரெக்டாக அவர் கேட்ச் பண்ணியிருக்காரு. மந்திரம்னா எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கு அழகாக அதை எந்த அளவுக்கு பக்தி ஆன்மீகம் அதை நம்பிக்கையாக வழிபட்டு வரணும், கரெக்டாக இருக்கணுன்ற மாதிரி இந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு அதிசயமாக பார்ப்பாங்க, ஆனால் இது உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தத்துக்கும் ஒரு கதாபாத்திரம் மூலியமாக நடித்தவர் ஸ்ரீ ரொம்ப ரொம்ப, அதாவது ஸ்ரீ இந்த இதில் வந்து ஒரு கேரக்டராக அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அந்த ஒரு தன்னை அர்ப்பணிச்ச அந்த கேரக்டரில் அந்த பூஜை பண்ணுறதும் சரி, அவர் சொல்கிற டைலாக்கும் சரி, இப்படிதான் வாழணுன்ற மாதிரி ரொம்ப இதுவாக. ஆனால் ஏழ்மை எல்லாருக்கும் இருக்குது, எல்லாம் ஏழ்மை இல்லாமல் இல்லை. இது எதுவும் இந்த காலகட்டத்தில் சில அர்ச்சகர்களுக்கு சில கோயிலில் வருமானம் வரலன்ற ஒரு விஷயத்தை அழகாக அவர் கையாண்டுருக்காரு. எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் சில கோயிலில் அர்ச்சகர்களுக்கு வருமானம் இல்லைன்றதை அழகாக அற்புதமாக படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. அப்படி அப்படி இருக்கும்போது தன்னை அவருக்கு வந்த மனைவி பண்ற ஆசை, ஆசை பேராசை, ஒரு ஆசை, ஒரு எல்லாரும் நல்லா வாழணும், நமக்கு வசதியாக இருக்கணுன்ற யதார்த்தமான ஆசை தான். ஆனால் கையில் பணம் இல்லை, என்ன பண்ணுறது? அப்போ அவர் வேலைக்கு போய் சொல்கிறது, அவருக்கு வந்து சொல்கிற பதில். அப்படி நடக்கும்போது ஒரு சிறு அசம்பாவிதம் நடக்கும்போது ஒரு வேற ஒரு விஷயம் நடந்து அதில் வர்ற தேடலுக்கு போகும்போது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிறாங்க. அங்கே நடக்கிற விஷயங்கள் அதுதான். இப்போ வந்து ஒரு தனியார் துறைகள் அடிக்கடி மந்திரங்கள் ஜெயிக்குதா, தந்திரம் ஜெயிக்குதா, பில்லி சூனி ஜெயிக்குதான்னு சிறப்பாக பண்ணுறாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயத்துல இந்த படம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். சரியான சாட்டை அடி தான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மனசு தான் ஏமாத்திரம், ஏமாத்திட்டே இருப்போம், ஏமாறம் இருந்தா. அதெல்லாம் நாம விழிப்புணர்வாக இருக்கணுன்றது தன்னுடைய தன்னுடைய ஸ்டைலில் அப்படியே அதாவது ரொம்ப வலிக்கு இல்லாமல் பட்டுப்படாமல் அற்புதமாக சொன்ன விஷயம்லாம் நல்லா பாராட்டணும். நடித்தவர்கள் அருமையாக அந்த ஒரு கரெக்டாக அந்த உள்ள அந்த அர்ப்பணிப்பு, அந்த டைரக்டர் சொல்கிற விஷயத்த அழகாக உள்வாங்கிட்டு எந்த குறையும் இல்லை. முக்கியமாக தாடி சதீஷ் அவர் இதை சொல்றதால சதீஷ் அவரு அருமையாக நடிச்சிருக்காரு. எல்லாருக்கும் தெரியும் அவர் ஒரு சீனியர் தான். பிள்ளார் இதில் அந்த ஒரு தன்னை கரெக்டாக அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அப்பா கேரக்டர் பண்ணுறாரு, என்ன ஃப்ளாஷ்பேக், ஆனால் நம்ப முடியல, ரெண்டுமே மேட்ச் ஆகிறாரு. அதில் அவருக்கும் பாராட்டுகள்.
நகைச்சுவை கதாபாத்திரம் கொண்டு கொஞ்சம் தேவை அந்த படத்துல. அப்படி பண்ணும்போது தன் பெயரை ஜாவா சுந்தரேசன் மாத்திக்கிட்டார். த சாம்ஸ் சாம்ஸ் ஏன்னா அந்த அடையாளத்துக்கு சொல்றோம், நீங்க ஜாவா சுந்தரேசன் அப்படியே உங்க பேர் நிலைச்சு நீடிச்சு வாழ்ந்து வாழ்வாங்க. நிறைய சினிமாக்கள் உங்களுக்கு கிடைச்சி மிக சிறப்பா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு, இன்னும் நிறைய அமைக்கணும்னு வாழ்த்துறேன். அவருடைய கேரக்டர் இந்த மீசை வைத்த மீசைக்கு ஒரு கமெண்ட், அது ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, ஏன் அந்த மாதிரி மீசை வச்சிருக்காருன்னு. அப்புறம் அவர் பண்ற அந்த சின்ன சின்ன சேட்டைகள், நகைச்சுவை, அது நல்லா இருந்தது. அப்புறம் தர்ஷன் சித்தா தர்ஷன் அவருடைய ஹீரோக்கு ஃப்ரெண்டா ஹீரோ வந்து மயில்சாமி அவருடைய அவருக்கு நன்றி போடும்போதே ஓரளவு அந்த விஷயம் வந்து கனெக்ட் இருக்கும். அவருடைய மகன் அவருடைய அற்புதமான கதை கதை நாயகனா ரொம்ப சிறப்பாக நடிச்சது. அப்புறம் வந்து டேமிட் அந்த டைலாக்ல ஃபேமஸான நம்ம லொள்ளு சபா சாமிநாதன் அவர் தன்னுடைய பங்குக்கு ஒவ்வொரு கலாக்காரர்கள் முக்கியமாக மறைந்த மனோபாலா அவர்கள் புகழஞ்சலி. அவர் வந்து நம்ம போட்டியை வைக்கலாம், எத்தனை படத்துல ஒரு சாமியார் நடிச்சிருப்பாரு, எத்தனை படத்துல போலீஸ் சாமியார் நடிச்சிருப்பாரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இந்த படத்தையும் டிஸ்கஷன் அவர் வந்து பேசியிருக்காங்க. அவரை நடிச்சிருக்காரு. அவரை பார்த்தது ஸ்க்ரீன்ல ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அவர் வந்து அவர் கொஞ்ச நேரம் தான், நிமிடங்கள் தான், ஆனால் அந்த நகைச்சுவை அந்த இதெல்லாம் கரெக்டாக அதான் தான் அதுதான் அந்த director, the actor, the great Manobala தன் பங்குக்கு சிறப்பாக செஞ்சு போயிருக்காரு இந்த படத்தில். இப்படி ஒரு கிராமம் கொஞ்சம் நகரத்துலேருந்து வர ஹீரோ அப்படி மாறி தான் கிராமத்துக்கு வர அந்த ஒரு அங்கே ஒரு லவ், அந்த லவ் பர்சனை சூப்பராக ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் பாராட்டுகள். அப்புறம் ஒரு மாமா பொண்ணுன்ற ஒரு கேரக்டர் வந்து திடீர்னு ஒரு காமெடின்ற ஒரு விஷயம் வந்து அது கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம். பட் அது மூலியமாக தான் கதை உள்ள நவுற மாதிரி பேய் வந்து நடிச்சதுல யார் பேயா அடிச்சது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கதை கதை ஆரம்பிக்குது. அப்படி போகுது கதை. அப்புறம் முக்கியமாக ஓப்பனிங் சீன் வந்து நிழல்கள் ரவியும் அவங்க ஒய்ஃபா கேரக்டர் ஹீரோட அம்மா அப்பா தன் பையன் எங்க இருப்பான், எங்க கோயிலுக்கு போயிருக்கான், கோயிலுக்கு போயிருக்கான்னு சொல்லி இருக்கும்போதே ஒரு டவுட் வருது, வேற எங்கேயோ போயிருப்பான்னு பார்த்தா கரெக்டா இப்போ என்ன நடக்குதுன்ற மாதிரி அதிகமாக அது ஒரு குறையா சொல்லலை, ஏன்னா தீய பழக்கம் போற மாதிரி. முக்கியமா லைன்ல நிற்கிறத காமிக்கிறாங்க. உண்மையிலே ஷாக் ஆச்சு. ஆக்சுவலாக நான் தமிழ்நாட்டில் அப்படி லைன்லாம் கிடையாது, கேரளால தான் லைன் வாங்குவாங்க. இது ஒரு நகைச்சுவைக்கு அந்த சீன் நல்லா இருந்தது. கரெக்டா அந்த சீன் நல்லாவே கடையில போய் வாங்குறது காமிக்கல, அவங்க குடிக்கிறதெல்லாம் அழகா ரொம்ப டீட்டெயிலெல்லாம் போல அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க கேரக்டர் அந்த விதத்துலலாம் இயக்குநருக்கு பாராட்டணும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுக்குற விஷயம், இந்த மாதிரி போகும்போது ஒரு பார்த்த உடனே லவ், முக்கியமாக பாட்டின்னு சொன்ன உடனே ஹீரோயினோட ஒரு ஷாக், அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒரு கேட்ச், அந்த வேர்டு, அந்த கதாநாயகி ஒரு க்ளூ கொடுக்குற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கோட் வேர்டு, அது நல்லா இருந்தது. ஆக மொத்தம் தந்திரா நிச்சயமா செகண்ட் ஹாஃப் தான் நம்ம மனசுல நிற்கிறது. கிளைமேக்ஸ் வசனங்கள், அந்த சாமியார அந்த தேடல், சித்தர்கள் அந்த தேடல், அந்த மந்திரங்கள், அப்புறம் வந்து தீய சக்தி என்னைக்குமே ஜெயிக்காது, ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில சிலருக்கு சில இழப்புகள் நடந்திருக்கிற மாதிரி காமிச்சு கடைசியில் அது பேலன்ஸ் பண்ற மாதிரி நல்லதுதான் நடக்கும்ன்ற மாதிரி அற்புதமான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. படக்குழுவினர் அனைவருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.